ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து எப்பவுமே நம்மளை ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃபேக்டர்லேயே வச்சுப்பாங்க. சில படங்கள் வந்து எப்போ வருது எப்போ வருதுன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2012 வந்து பிரபு சாலமனோட டைரக்ஷனில் வந்து கும்கின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் தான் விக்ரம் பிரபு வந்து அறிமுகமானார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த கும்கி படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டு. என்னென்னா இது ஒரு யானை சம்மந்தப்பட்ட கதை. ஒரு யானைக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள ஒரு நட்பு, அதுதான் வந்து படம். அந்த யானை எந்த அளவுக்கு வந்து இந்த காட்டு யானையில் இந்த கும்கி யானை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த யானை எப்படி விரட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் வந்து இந்த படத்துடைய கதையாக இருந்தது. இந்த படத்தில் வந்து ரொம்ப மெயினாக இருந்தது பார்த்தீங்கன்னா நல்ல காடுங்கிறதுனால நல்ல கேமரா, சுகுமார் சூப்பர் கேமராமேன். அதாவது என்னென்னா அந்த காடு பார்க்குறதுக்கு எப்பவுமே ஒரு அழகு இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரபரப்பான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒரு எப்போ பாரு மனிதர்கள் இயந்திரங்கள்னு சொல்லி அதையே பார்த்துட்ருக்கோம். திடீர்னு இயற்கை, காடு, மரம் இதெல்லாம் பார்க்கும்போது இல்லை கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, பயங்கர ரிலாக்ஸிங்காக இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கும்கி படத்துடைய கேமராமேன் வந்து he plays a vital role இந்த ஃபிலிம். பிரபு சாலமன் சாருடைய டைரக்ஷன் கிட்டத்தட்ட வந்து அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு கதையை சொல்லும். வித்தியாசமான கதையை சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கண்ணோடு காண்பெல்லாம்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் தான் அர்ஜுன் அண்டு சோனாலி பிந்த்ரே, அதில் ஒரு யங் கப்பில் அவங்கள வந்து எப்படியாவது நான் கொன்றுவேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கதை ஒன்று போகும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட் பண்ணிகிட்டே வருவார். அதுக்கப்புறம் வந்து கிங்குன்னு ஒரு படம் வந்து விக்ரம் வச்சு கிங்குன்னு ஒரு படம் எடுத்தார். உசிரின்னு ஒரு படம் கன்னடாவில். அதுக்கப்புறம் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி, லீ, லாடம் இதெல்லாம் வந்து அவருடைய படங்கள். அதுக்கப்புறம் மைனா வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். தம்பிராமையா அவர்களுக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கிடைச்சது அந்த படம் தான் நினைக்கிறேன். கரெக்டு, நேஷ்னல் அவார்டு கிடைச்சது அந்த படம் தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். விதார்த்தோருடைய அறிமுகம், அமலா பால், ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி, காட்டுத்தனமான ஒரு லவ், அதான் மைனா. அந்த ஒரு அவன் எந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணை நேசிக்கிறான். ஆனால் வந்து ஒரு மாதிரி ஒரு rough and tough nature உள்ள ஒருத்தன். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்தை யாரும் மறக்கவே மாட்டாங்க. நான் சுத்தமாக மறக்க மாட்டேன். எனக்கெல்லாம் வந்து ஒரு 30-40 பேர் மட்டுமே கொண்ட ஒரு குழுவினராக அந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகிறது முன்னாடி ஷோ பார்த்தோம். Extraordinary film. And அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கும்கி. கும்கியில் வந்து மிகப்பெரிய ப்ளஸ் அப்படிங்கும்போது கேமரா, பிரபு சாலமன் டைரக்ஷனு, யானை, அப்புறம் அறிமுக நாயகனாக விக்ரம் பிரபு, இதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு பெரிய ப்ளஸ் படத்துக்கே, ஒரு பெரிய அந்த ட்ராவலுக்கே அப்படின்னா அது மியூசிக் டைரக்டர் இமான் சார் தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டேஜில் 2012 வந்த படம் அது இப்போ வரைக்குமே ஸ்டேஜில் எப்போயா பாடும்போது ஐயையோ ஆனந்தமே இந்த பாட்டு பாடாமல் இருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு அருமையான பாட்டு. ஸோ அப்போது இந்த படத்தில் வந்து மியூசிக் அது ஒரு பெரிய விஷயம். ஸோ ஆனால் இப்போ கும்கி 2 அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த கும்கி 2 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிவாஸ் கே பிரசன்னா வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் மறுபடியும் ஒரு அறிமுக நாயகனாக மதியழகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் தான் வந்து இதில் ஹீரோவாக பண்ணியிருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் ஜெயந்திலால் காடா, தவால் காடா அண்ட் ஜெயந்திலால் காடா இவங்க தான் ரெண்டு பேர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே சமயத்தில் இந்த படத்துக்கு நடிச்சிருக்கிறது அப்படின்னு பார்க்குறப்போ வந்து மதியழகன், அர்ஜுன் தாஸ், ஸ்ரிதா ராவ் இவங்கெல்லாம் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் தாஸ் I think ஒரு மெயின் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், ஒரு வில்லன் கேரக்டர்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் இருக்குது கதைப்படி பார்க்கும்போது. இதில் யானையை வச்சு எடுக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய பொறுப்பு துறப்பெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா அந்த ஒரு படத்தை எடுக்கும்போது விலங்குகளை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அதில் துன்புறுத்துனீங்களா, இந்த விலங்குகள் நல்லா இருக்கா, கரெக்டாக சாப்பாடு போட்டிங்களா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புகளுக்கு எல்லா பதிலும் சொல்லி ஆகணும். முன்ன மாதிரி கிடையாது. முன்னாடிலாம் வந்து குதிரையை வச்சு ஃபைட் எடுக்கும்போது குதிரைகள் வந்து வேகமாக ஓடிட்டு போது கயிறை கட்டி டப்புன்னு இழுத்துருவாங்க. இழுத்தா குதிரை டமால் அடி கீழே விழும், குதிரை விழுந்துருச்சு அப்படின்வாங்க. அது மாதிரி எத்தனையோ குதிரைகள் வந்து முதுகெலும்பு உடஞ்சி போய் கால் உடஞ்சி போய் ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. அதெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக தான் இப்போல்லாம் என்ன பண்ணாங்கன்னா சிஜியில் பண்ணுங்க, இல்லையா இதெல்லாம் கரெக்டாக அந்த விலங்குகளை நீங்கள் பயன்படுத்துறீங்களா இல்லைன்னு பாருங்கள், ரொம்ப துன்புறுத்தாதீங்க, பறவைகள் விலங்குகளெல்லாம் துன்புறுத்தாதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ சில படங்களில் வந்து விலங்குகளை வச்சு மையமாக வச்சு ஒரு சில படங்கள் பண்ண முடியறது இல்லை. அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு தேவர் ஃபிலிம்ஸ் அப்படின்னாவே அதில் யானை புலி சிங்கம்னு ஏதாவது ஒன்று இருக்கும், நல்லா வந்து தேவர் ட்ரெயின் பண்ணி வச்சுருப்பாப்புல அப்படின்னு. இது ஒரிஜினல் புலியோடய எல்லாரும் நடந்து போகிறது வர்றதுன்னு ஏகப்பட்ட காட்சிகள்லாம் எடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஒரிஜினல் புலி இருந்தால் அவள் தான். புலி இருக்குது, ஒரு ஓரமாக இருக்குது, நாங்கள் ஒரு ஓரமாக இருக்கோங்கிற மாதிரி அப்படி தான் எடுப்பாங்க. இப்போல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சிஜி தான். இப்போ சிஜிலே புலியை வந்து பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக கொண்டு வர மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த ஒரிஜினலை விட பயங்கரமாக இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ் சினிமாவில் வந்து ஒரு யானைக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள தொடர்பு, அவங்களுக்குள்ள இருக்க நட்பு அப்படின்னாவே அந்த படம் வந்து ஒரு ஹிட் ஆகிறதுக்கு ஒரு 80 to 85% chances இருக்குது. காரணம் என்னங்கிறது தெரியல. ஆனால் அந்த கதை அந்த மாதிரி ஒரு கதைனாவே அந்த படம் ஹிட் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய படங்கள் சொல்லுவோம். அன்னையர் ஆலயம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் சார் ஒரு படம் பண்ணார். அது என்ன படம் அது, எம்ஜிஆர் வந்து யானைகளோட வருவார். அன்னையர் ஆலயம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணார், எம்ஜிஆர் சார் பண்ணியிருக்காரு, சிவாஜி சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் அது என்ன கமல் சார் ராம் லக்ஷ்மணன் ஒரு படம் பண்ணார். இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் யானைக்கும் அவருக்கும் உள்ள அப்போல்லாம் தேவர் ஃபிலிம்ஸ் தான். அன்னையர் ஆலயம் தேவர் ஃபிலிம்ஸ் தான், ராம் லக்ஷ்மணன் தேவர் ஃபிலிம்ஸ் தான், எல்லாம் தேவர் ஃபிலிம்ஸு. ஸோ அந்த மாதிரி வந்து படங்கள் வந்து அந்த குட்டி யானையை அம்மா யானைகிட்ட சேர்க்கறது அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் வந்து பண்ணுறான்னு வச்சுக்கங்களேன். இந்த மாதிரி வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு. அந்த படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா யானையை வச்சு எடுத்ததுனால கும்கி அப்படிங்கிறது சென்டிமெண்டலாக ஃபஸ்ட்டு வந்து ஹிட் ஆகிறதுக்கு எல்லா விதமான சான்ஸ் இருந்தது. படமும் சூப்பராக இருந்தது, கதையும் சரி, தம்பிராமையா ஆக்ஷன் சரி. அதில் வந்து யாராலையும் மறக்க முடியாதது வந்து அந்த ஜோசியம் பார்க்குற சீன் தான். இந்த வயசுக்கு அப்புறமா அது நல்லா இருக்குமான அதுவே பழகிடும் அப்படின்னு. அது மாதிரி ஒரு லைஃப் டயலாக் வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டயலாகு. அதுக்கப்புறம் வந்து அதில் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் சுவாமிநாதன் அவருடைய சன் நடிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன் கும்கியில். கரெக்ட், அவங்க சன் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்தாலும், எத்தனை படங்கள் வந்தாலும் யானையை வச்சு எடுக்கும்போது அப்படின்னா காடன் நடுவில் ஒரு படம் எடுத்தார். அதுவும் இவர் தான் எடுத்தார், பிரபு சாலமன் தான் எடுத்தார். பட் அந்த படம் எதிர்பார்த்த லெவலுக்கு போச்சான்னு தெரில. காடன் வந்து தமிழ்லேயும் வந்து தெலுங்குலேயும் வந்து ஹிந்திலையும் வந்தது. ஏன்னா இந்த கும்கி வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டுங்கிறதுனால பைலிங்குவலாக மல்டிலிங்குவலில் பண்ணாங்க அந்த படத்தை. அந்த படம் பிரபு சாலமன் சார் டைரக்ஷனில். ஸோ அப்படி படங்கள் வந்துட்டு இருந்த டைமில் வந்து நடுவில் செம்பின்னு ஒரு படம் எடுத்தார், கயல்னு ஒரு படம், தொடரி எடுத்தார், ட்ரெயின் வச்சு ஒரு படம் எடுத்தார் தனுஷ் சார் வச்சு. ஸோ இப்படிலாம் எடுத்துகிட்டு இருந்தாலுமே மீண்டும் அவர் வந்து அந்த KUMKI 2 அப்படிங்கிறது அவருடைய ஒரு ட்ரீம். அது ஏன்னா ஒரு landmark film in his career அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய பிரம்மாண்டமான படம் அப்படிங்கிறது. எத்தனை சிஜி எல்லாம் வந்தாலுமே, சிஜியாக இருந்தாலுமே மிருகங்களை பார்க்கும் பொழுதும் காடுகளை பார்க்கும் பொழுதும் நம்ம மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி ஏற்படுது அப்படின்னு தான் சொன்னோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி தான் இந்த KUMKI 2 பண்ணியிருக்காங்க. இந்த KUMKI 2ஓட ட்ரெய்லர் பார்த்தேன், நல்லா இருந்தது. யானை ஃபைட்லாம் பண்ணுது. யானை வந்து காலில் அந்த ஃபுட்பால் வச்சுருக்கிறதும், பேக் லெக் அடி வச்சு ரிவர்ஸ் ஷாட் அடிக்கிறதும், அது வந்து ஆக்சுவலாக வந்து என் கேமராமேன் பார்த்துட்டு அவர் சொன்னார், என்ன சார் கேப்டன் விஜயகாந்த் மாதிரி சண்டை போடுது யானை அப்படின்னு. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெய்லர் பார்த்தேன். கால் அடி பின்னாடி வச்சுட்டு அடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி சில விஷயம்லாம் பார்க்குறப்போ வந்து இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ சரி ஓகே ப்ராமிசிங்காக இந்த படம் வந்து எப்படியும் குழந்தைங்களை கூட்டு போகலாம், குழந்தைங்களுக்கு யானை வர்றது இதெல்லாம் வந்து ஜாலியாக இருக்கும், அவங்களுக்கு யானையை காமிக்கிறது அப்படின்னு சொல்லி யானைக்கும் மனிதர்களோட ரிலேஷன்ஷிப்புங்கிறது. இந்த யானைக்கும் இவருக்கும் பேர் நல்லா இருக்கு. அதாவது என்னன்னா, என் பேர் பூமி, உன் பேர் என்ன வைக்கலாம், உன் பேர் நிலா அப்படின்னு சொல்லிட்டு யானைக்கு நிலான்னு பேர் வைக்கிறது. இப்போ நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, யானை வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னா, கருப்பாக இருந்தால் வெள்ளையான பேர் அப்படிங்கிறப்ப நிலா அழகாக இருக்கும். எப்பவுமே இந்த மிருகங்களுக்கு குழந்தைங்களை விட இல்லை, மிருகங்களுக்கு பேர் வைக்கிறது, பெட்ஸுக்கு பேர் வைக்கிறது வேறு யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லுவேன். என் வீட்லேயே வந்து என் குழந்தைகிட்ட ஒரு தடவை வந்து கேட்டப்ப நாய் ஒன்று கூட்டு வந்து இதுக்கு என்னடா பேர் வைக்கலாம்னா பூனை அப்படின்னு போயிடுச்சு. நாய்க்கு பேர் பூனையா அப்படின்னு. எப்படி சார் நாய்க்கு பேர் பூனைன்னு வைப்பீங்க அப்படின்னோடனே, ஏன் வைக்கக்கூடாது? எத்தனையோ வீட்டில் நாய்க்கு பேர் டைகர்னு வச்சுருக்காங்க, அது என்ன டைகரா என்ன? அது மாதிரி தான் இது பூனைன்னு வச்சுருக்காங்க. மீன் கிளி ஏதாவது பார்த்தோன்னா கிளிக்கு என்னடா பேர் வைக்கலான்னு கேட்டால் கிளிக்கு பேர் வந்து மீனும், கிளிக்கு பேர் மீன், மீனுக்கு என்ன பேர் வைக்கிறது? அது மாதிரி அதுங்களுக்கு ஒரு மனசில் தோன்ற ஒரு விஷயம் அது. அது வந்து ஒரு ரொம்ப ஜாலியாக சொல்லிட்டு போவாங்க அது. அது மாதிரி இந்த படத்தில் இல்லை, என் பேர் பூமி, உனக்கு என்ன பேர் வைக்கலாம், நிலா, நல்லா இருக்கா அப்படின்னோன்னா அந்த யானை ஆ ஓகே அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஆனால் அது ஒரு ஆண் யானை, ஆண் யானைக்கு நிலான்னு பேர். எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி கதையாக இருக்கும்? ஸோ அந்த நிலான்னு சாஃப்ட் கேரக்டர் நினச்சிடாங்க சார், பயங்கர ரஃப்பான கேரக்டர் என் யானை. ஸோ அது வந்து இந்த யானைக்கு மதம் முடிக்கிறது, யானையை எப்படி அடக்கிறது, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸு, இந்த மாதிரி இந்த கதையை கொண்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து கதை விட யானை எப்படி காமிச்சிருக்காங்க, யானையோட ட்ராவல் எப்படி இருக்குது, யானைக்கு மனிதனோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, மதியழகன் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல, முதல் படம் இன்ட்ரடியூசிங் மதி எப்படி இருக்குது, ஹீரோயின் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான உள்ள பிளாட் இருக்குது. எப்பவுமே ஒரு கான்ஃப்ளிக்ட் வேணும். ஒரு யானை இருக்குது அப்படின்னா ஒரு யானை வந்து ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா, கதையில் யானை இருக்குது ஓகே, பட் ஆனால் அதுக்கு ஒரு நல்ல கதை வேணும். அந்த கதையில் வந்து கரெக்டாக இருக்கணும், அது கரெக்டாக ஒர்க் ஆகணும். சமயத்தில் சில கதைகள் வந்து நல்லா இருந்திருக்கு. நான் ரீசெண்டாக I think Kalvan நினைக்கிறேன், கல்வன் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் வந்து ஒரு யானை பேஸ் பண்ணி ஒரு படம் அது. அதில் பாரதிராஜா சார் நடிச்சிருப்பார், ஜிவி பிரகாஷ் நடிச்சிருப்பாங்க. படம் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் அந்த படம் சரியாக போகல, ஏன்னு தெரில. அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க, இல்லை சார் இது நோ தெரில, தேட்டரில் பார்க்குறது எங்களுக்கு பிடிக்கலன்னு சில பப்ளிக்கில் ஒரு ரிவ்யூ சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு அமைஞ்சது. அது ஏன் அமையுது, எதனால் அமையுதுன்னு தெரில. ஆனால் அது நல்ல படம், எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இந்த படமும் வந்து படம் நல்ல படமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த படம் பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி நான் நிறையா பேசலாம். பட் KUMKI 2 வந்து ரொம்ப most expected film of the year அப்படின்னு ஆயிடுச்சு. ட்ரெய்லர் நீங்கள் வந்து தேட்டரில் பார்த்தேன், சூப்பராக இருந்தது தேட்டரில் ட்ரெய்லரு. ஸோ இன்றைக்கி யூடியூப்பில் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் பாருங்கள், ட்ரெய்லர் பாருங்கள். ட்ரெய்லர் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த படத்தை பற்றி நிறையா பேசுவோம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.